ஹலோ நண்பர்களே, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் samsudeenkitchensow. இன்னைக்கு நம்ம சம்சுதீன் கிச்சனில் பார்க்க போகிறது காயல்பட்டினம் ஸ்பெஷல் கல்யாண பீஃப் பிரியாணிங்க. இதில் என்ன இருக்குன்னா தக்காளி இருக்குது, வெறும் பச்சை மிளகாய் மட்டும் இருக்குது. 20 கிலோவுக்கு biryani செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு 8 கிலோ தக்காளி எடுத்துக்கலாம். கட்டாயமாக ஒரு 14 அல்லது 15 கிலோ வெங்காயம் எடுத்துக்கலாம். சரிங்களா? இஞ்சி பூடை அரைச்சி எடுத்துப்போம். அதோடு சேர்த்து நெய் பாருங்கள், இதுக்கு பேர் ஜெம் பிராண்டு. இதுதான் ரொம்ப நல்லாயிருக்கும், இது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இஞ்சி வெள்ளை பூடை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இஞ்சியும் பூண்டையும் சமமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு அரைச்சி எடுத்துப்போம். அரை கிலோ இஞ்சி, அரை கிலோ பூடு, இதுவே போதும். சரிங்களா? இப்போ பாருங்கள், புதினா மல்லித்தழை இது எவ்வளோங்க போடணும்? அரை கிலோ மல்லி, அரை கிலோ புதினா அப்படி எடுத்துக்கோங்க. நல்லா வந்துட்டு காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துக்கணும். அப்போனா தான் அது சாப்பிடும்போது டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கும். இப்போ கறி வந்துட்டு எப்போவுமே 1க்கு 2 போடணும். இப்போ நம்ம வந்துட்டு 20 கிலோ எடுத்துருக்கோம் அப்படிங்கிற பட்சத்தில் 35 கிலோ கூட போடலாம், 20 கிலோ கூட போடலாம். ஆனால் 20க்கு கீழே போட்டோன்னா நமக்கு கறியை வந்துட்டு <laughs> சட்டிக்குள்ளே இறங்கி தேட வேண்டியதான்.
எங்கள் ஊர் ஸ்பெஷல் இதில் தான் நாங்கள் சாப்பாடு ஆக்குவோம். பிரியாணினாலே தம் போடுறதுக்கு விறகு அடுப்பு வேணும்.
விறகுல சோறு தம்மாகிற மணமே டேஸ்ட்டு அது வேறு.
நெய்யும் தேங்காய் எண்ணெயுமா?
2 லிட்டர் தேங்காய் எண்ணெய். நீங்கள் கூட கொஞ்சம் ஒரு 250 ml கூட சேர்த்து ஊற்றலாம், தப்பு இல்லை, உங்களுக்கு டேஸ்ட்டை பொறுத்து இருக்குது.
Kayalpattinambiryani
எங்களுக்கு எண்ணெய் அதிகமாக ஒத்துக்காது, அதனால் நாங்கள் கம்மியாக எடுத்துக்கிட்டோம். அதோடு சேர்த்து 1 லிட்டர் ஜெம் பிராண்டு நெய், இதையும் கட்டாயமாக நீங்கள் சேர்த்துக்கணும். தேங்காய் எண்ணெய் நெய்யே போதுங்க, அதுக்கு மேலே வேறு எதுவும் வேணாம். சரிங்களா? கடலை எண்ணெயெல்லாம் ஊற்ற வேணாம். அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே நெய், எண்ணெய், வெங்காயம், ரம்ப இலை, அரைச்சி வச்சுருந்த இஞ்சியில் முக்கால்வாசியை போட்டுடுங்க. பட்டம், கிராம்பு, ஏலக்காய் இதை எல்லாத்தையுமே போட்டுடுது. அதுக்கப்புறம் தான் அடுப்பில் ஏற்றணும்.
ரொம்ப இலை
காயல்பட்டினத்திலே ஃபேமஸான இலை.
இது வெளியூரில் கிடைக்கிறது இல்லை.
கீரைக்கடை, சென்னை, காயல்பட்டினம் இந்த மூணு ஊர் தான் ரொம்ப.
கிராம்பு, ஏலம், பட்டை.
பட்டை, ஏலம், கிராம்பு ஒரு 20 கிராம் 20 கிராம் எடுத்துக்கோங்க. சரிங்களா?
இது எல்லாத்தையுமே முன்னக்கூட்டியே நம்ம போட்டுடலாம்னா.
இது தக்காளி கலவை. இதில் மீதம் இருக்கக்கூடிய இஞ்சி வெள்ளை கூட இதில் போட்டுடணும்.
இது
சீரகத்தூள், சோம்புத்தூள் ஒரு 25 கிராம் 25 கிராம் எடுத்துக்கலாம்.
மிளகாத்தூள்,
காரத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்துட்டு சில்லி பவுடர் போட்டுக்கலாம். அதோடு சேர்த்து கரம் மசாலாவும் கொஞ்சம் போட்டுக்கணும். சரிங்களா? biryani பொடின்னு உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்.
இப்போ பாருங்கள், நம்ம அடுப்பை பற்ற வச்சாச்சு. இப்போ தான் நம்ம ஆண்டவனோட கிருபையால் அடுப்பையே பற்ற வச்சுருக்கோம். புரியுதா? முதல் நம்ம பண்ணக்கூடிய ப்ராசஸ் என்ன? வெங்காயத்தை தாளிக்கணும். ஸோ இந்த வெங்காயத்தை தாளிக்கிறதுக்கு என்னென்ன ப்ராசஸ், வெங்காயத்தோடு என்னென்னலாம் பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் நான் முன்னாடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ அதெல்லாம் போட்டு நல்லா நம்ம கிண்டுறோம். இது மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் தக்காளி கலவை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மசாலாலாம் போட்டு அதையும் கொட்டிடணும். அவ்வளவுதான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம தக்காளியோடையே எல்லாத்தையும் போட்டுட்டோம். அப்படி தானே? மசாலா பொருள் எல்லாத்தையுமே போட்டுட்டோம். போட்டு அப்படியே வச்சுருக்கோம் பாருங்கள். இதுவே போதும், சரிங்களா? இதே மாதிரியே செய்யுங்க. சில பேர் என்ன செய்வாங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்துட்டு கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் இப்படி மொத்த மொத்தமாக வைக்கும் போதும், அதாவது ஓவர் குக்குடு ஆகும் போதும் அதனுடைய டேஸ்ட்டு வந்துட்டு பிரியும் பாருங்கள். இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். வெங்காயம் இப்போ வெந்து வருது, சரிங்களா? ஒன்றும் பாதியமாக வெந்தாலே போதும். ஏன்னா biryani மட்டும் இல்லை, எந்த சாப்பாடு பிரிஞ்சி அப்படி செய்கிறதா இருந்தால் ஒன்றும் பாதியமாக வெந்தாலே போதும். நம்ம குழம்புக்கு தான் பொன்னிறமாகணும், சரிங்களா? இப்போது வெங்காயம் வெந்த உடனே அடுத்ததாக நம்ம என்ன செய்கிறோன்னா, நம்ம எடுத்து வச்சிருக்கிற கூடிய மசாலாவோடு சேர்ந்த அந்த தக்காளி கலவையை இப்போ இதில் போட்டுற போகிறோம்.
காக்கா, ஒரு biryani ரெடி ஆகிறதுக்கு ஆல்மோஸ்ட் எவ்வளோ நேரம் ஆகும்? டைம்
இது எப்படி ஒரு 4 மணி நேரம் ஆகும்.
4 மணி நேரம் ஆகுமா?
தக்காளி கிக்காளி எல்லாம் சேர்த்து சோறை பரட்டி கிரட்டி முடிச்சு கொண்டு
ஓகே ஓகே.
ஒரு 3 ஹவருக்கு மேலேயே ஆகும்.
இதை பாருங்கள், எங்கள் ஊர் அவர் தான் ஃபேமஸ் குக்கு.
மாஸ்டர் அபுல் ஹசன். ஒரு இடையில இதை போடுங்க.
இப்போ நம்மளுடைய தக்காளி, பச்சை மிளகா, சீரகம், சோம்பு,
தயிர் எடுத்து கொடுங்களேன்.
சில்லி பவுட்ரு எல்லாத்தையும் இப்போ நம்ம போட்டுறோம், சரிங்களா?
ஃப்ரிட்ஜில் இருக்கான்.
போட்டுக்கிட்டோம். அம்மா, தயிர் மேலே இருக்குது, ஃப்ரிட்ஜில் இருக்குது. அதோடு சேர்த்து இப்போ நம்ம கறியுமே கொட்டுறோம். அவ்வளோதான்.
இது தண்ணி எவ்வளோ விட்டோம்?
இதான் எங்கள் ஊர் ஸ்பெஷல் பிரியாணியினுடைய ப்ராசஸ்ஸு. அதுவும் இந்த கறியை வந்து மேட்டாக்கில் போடுறோம் பாருங்கள். புதினா, மல்லித்தழை.
தண்ணி ஊற்று, தண்ணி தயிர் ஊற்று.
வாங்க, அங்கே போ, அங்கே போ.
அதான் இருங்க, நான் தூக்கிட்டு
இதை எங்கள் வீட்டுடைய கிச்சன் சூப்பர் ஸ்டார் எங்கள் பெரியமாமா. இவங்களுக்கு இப்போ இந்த biryani க்கு சம்மந்தம் இல்லை, சும்மா மேற்பார்வை. நம்ம அளவுக்கு biryani வேலை நடக்குதா அப்படின்னு செக் பண்ண வந்திருக்கோம். மாஷால்லாம், நான் எங்கள் ஊர் biryani வந்துட்டு ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா எங்கள் ஊரில் உள்ள எல்லா குக்ஸ் தான்.
அரிசி எவ்வளோ போடுறோமோ அதுக்கு 1.5 மடங்குங்க தண்ணி. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். 1க்கு 2 யூஸ் பண்ணலாம், 1க்கு 1.5 யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அரிசியை பொறுத்து இருக்குது.
பாப்போம், போதும்.
மொத்த தண்ணியும் ஊற்ற தேவையில்ல,
ம், வேணாம், போதும்.
அது வேகிற அளவுக்கு.
அதே விடும் விடும்.
இது இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு
அரிசி நல்லா காஞ்ச அரிசியாக இருந்துச்சுன்னா 1க்கு 2 கண்டிப்பாக தண்ணி யூஸ் பண்ணணும். ஆனால் இப்போ வந்துட்டு நம்ம யூனிட் அரிசி வந்துட்டு அந்த அளவுக்கு இருக்காது.
இப்போ நம்ம தயிர் விடுறோம்.
ஓகே ஃபைன். அப்படி இருக்கும்போது இப்போ 20 கிலோ அரிசி அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம 35 லிட்டர் தண்ணி ஊற்றினாலே போதும். நாங்கள் கட்டாயமாக வந்துட்டு என்ன தான் யூஸ் பண்ணுவோம்னா can water தான் யூஸ் பண்ணுவோம். ருசி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தயிரை விடுறோம். தண்ணியை விட்டுட்டதுக்கப்புறம் தயிரை விடுறோம். ஸோ இந்த தயிரோடைய அளவு எவ்வளோ இருக்குன்னா 1 லிட்டர் தயிர், சரிங்களா?
பழைய துணி இருந்தா வச்சாங்களே.
அந்த மாதிரி நீங்கள் தயிரை விட்டுக்கலாம்.
இந்தா கீழே கொடுத்துருக்கேன்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம நிறைய தண்ணிலாம் விடலை, கொஞ்சம் கறி முங்குற அளவுக்கு தண்ணி விடுறோம். அதுக்கு பிறகு தயிர் போட்டுட்டு மூடி வச்சிடறோம். எதற்காக அப்படின்னா நம்ம கறி நல்லா வேகணும், அதில் இருக்கிற மசாலாலாம் கறியில் ஒட்டணும்.
எங்கள் ஊரில் 2 நாளாக மழைப்பா, அதனால் விறகு கொஞ்சம் ஈரமாக இருக்குது. அதுக்கு ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சம்பளுக்குண்ணா
சிம்பிள் தான்.
கேரட்டு, ஆனியன், மல்லி,
மல்லி இலை, அப்புறம் இது போடுவோம், மாதுளை.
கொரியாண்டர் லீவ்ஸ்.
மாதுளை.
இல்லை மாதுளையும் போடணுமா?
ம்.
திராட்சை கட்டோ இல்லையே, சொல்லலையே.
திராட்சை இருக்குதா? போடலாம்.
சொல்லியிருந்தேன் நானும் அதை ஞாபகப்படுத்தலையே, நானும் வாங்கலை. பச்சை மிளகாய்.
கணக்கு வழக்கு வியாபாரம் சரியான வியாபாரம்.
ஆ.
கூட்டமா அப்படிதான்.
அப்படியே விட்டுறலாம்.
அப்படியே விட்டுறலாம்.
ஓகே. இதில் பசுந்தயிராக இருந்தால் இன்னும் ருசி நிறைய இருக்குமோ?
பசுந்தயிர் எப்போ தெரியுமா சம்பருக்கு செட் ஆகாது.
செட் ஆகாது.
அது தண்ணி விட்டுரும். அது நம்ம கறியாக்க அதுக்கு அந்த மாதிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒயிட் ரைஸுக்கு யூஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
பாக்கெட் தயிர் தான் ஓகே.
இந்த தயிர் நம்மளுக்கு வயிற்றா சரி.
அந்த மனுஷன் என்ன ரைஸ்
தயிரை பொறுத்த வரைக்கும் வெங்காயத்தில் முங்கணும், அவ்வளவுதான். இவ்வளவுதான் அவ்வளவுதான் நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு எவ்வளோ வந்துட்டு தயிர் பச்சடி வேணுமோ அவ்வளோ வெங்காயம் நறுக்கிக்குங்க.
நிறைய டாக்டர்
அது நல்லா முங்குற அளவுக்கு பாக்கெட்டு தயிர் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாப்புல. ஏன் அப்படின்னா அதுதான் நல்லா கட்டியாக கன்சிஸ்டன்சியாக இருக்கும் இல்லையா, அதனால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இதில் வந்துட்டு கிரேப்ஸ் போடலை, நீங்கள் வேணும்னா கருப்பு கிரேப்ஸ் போட்டுக்கலாம்.
நீங்கள் போடுறத போடுங்க.
அதோடு சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுரும். கேரட்டெல்லாம் ஒரு 2 போட்டால் போதுங்க. அதெல்லாம் வந்துட்டு கண் பார்வைக்கு தான். மல்லிதழை அதோடு சேர்த்து கொஞ்சம் பச்சை மிளகாய் இதெல்லாம் கொஞ்சமாக போட்டுக்குங்க, ரொம்ப வேணாம்.
பொறுமையா ஆமா,
பச்சை மிளகாலாம் ரொம்ப காரம்.
இல்லை இல்லை எல்லாம் உங்கள்கிட்ட மேபி. அரிசி எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க பார்க்க.
கத்தியால மேட்டா
இது பேர் யூனிட் அரிசி அப்படின்னு சொல்கிறாப்புல.
எப்படி பிணைஞ்சிட்டு வந்து
18ஆம் தேதி சென்னை ஏர்போர்ட்டு 18 நைட்டு யூனிட் லைட்டு. இல்லை சூரப்பட்டில் உடம்பு எல்லாம் சவுதியில தான் இருக்கு. நமக்கு சவுதி சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு.
என்ன
சவுதி சான்ஸ் நமக்கு தான் மிஸ் ஆயிடுச்சு.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல?
எனக்கு கல்யாணம் ஒரு மகள்
ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறமா அதுக்கு முன்னாடி மேரேஜ்.
2016ல இந்த அளவு குடிக்கிறோம்.
சொல்லிட்டியா?
நாம கண்ட தாஜ்பாய் கடைக்கு அந்த ஓலக்கடை தான்.
அவனும் விட்டு கொடுக்க மாட்டாரு.
நான் முந்தா நேரத்து இப்படி ஓலக்கல்ல சாப்பாடு வாங்க வந்துட்டு என்ன மீனங்க இப்போதான் எங்கே வெளியூருக்கு போயிட்டு வந்தோம் போல வேலைக்கு. எங்கே போகிற இல்லை போய் ஓலக்கல்ல வீட்டுக்கு ரைஸ் வாங்க சொன்னாங்களோ, அதான் ரைஸ் வாங்க வந்தேன் அப்படின்னு. ரூபா வேணுமா? ரூபா வச்சிருக்கேன் பாய், ரூபா இருக்கு பாய், என்ன வச்சிருக்கேன் வீட்டு தான் பண்ண போகிறேன் பாய் அப்படின்னு. போயிட்டு வா எல்லாரோட அப்படின்னு.
ரைஸ் அப்படியே ஊறட்டும். அரிசி எவ்வளோ நேரம் ஊற வைக்கணும்?
அரிசி ஆஃப் அன் ஹவர் ஒரு மணி நேரம் ஊறினாலும் நல்லா இருக்கும்.
இப்போ ஊறிக்கிட்டு இருக்க அரிசி அப்படி தானே?
ஆமாம், கறி அரை வேக்காடு ஆயிட்டுல, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்.
கறி அரை வேக்காடாக வெந்ததுக்கு பிறகு தான் அரிசியை போட்டுட்டு நம்ம மூடி வைக்கலாம். இப்போ Beef Biryani அப்படிங்கிறதுனால கட்டாயமாக வந்துட்டு கொஞ்சம் நேரம் எடுக்கும், சரிங்களா? இப்போ சிக்கனாக இருந்தால் சட்டுன்னு வெந்துடும். ஆனால் பீஃப் அப்படி கிடையாது, கொஞ்சம் வேக லேட்டாக எடுக்கும். அதே மாதிரி தான் மட்டனுமே கொஞ்சம் வேக லேட்டாக எடுக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்துட்டு அரிசியை போடணும். ஸோ இப்போது இது அரை வேக்காடாக வந்ததுக்கு பிறகு அதை செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரிசியை போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டி விட்டுட்டு ஒரு கொதி கொதித்ததுக்கப்புறம் மூடியை போட்டுட்டு அதற்கு பிறகு நம்ம தம் போட்டுற வேண்டியதான்.
பக்கத்தில் நிற்கும் போதே மனம் தூக்குது பாருங்க.
நம்ம biryani ரெடி ஆயிரும் பாருங்கள்.
இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
இல்லை, ஹாஃப் அன் அவர் நமக்கு விரவு எடுக்கனால தம்மு.
அரிசியை போட்டாச்சுல்ல?
என்னாச்சு?
மாமாவுக்கு ஒரு தொப்பி வேணும், நீ தான் உள்ளே போக முடியும். ரேக்ல இருந்து ஒரு நல்ல தொப்பி எடுத்துட்டு வா.
அப்படி பின்னாடி இல்லையா போல.
அவ்வளோதான், அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டுட்டு அப்படி லைட்டாக கிண்டி விடணும். கொஞ்சம் தம்மில் போடணும். எப்பவுமே ரைஸ் வந்துட்டு தம்மிலிருந்து வெந்தாதான் அந்த ருசி கிடைக்கும். கறியிலிருந்து எல்லாம் கரெக்டாக லெவலாக வேகும். தம் போடுறதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்ன அப்படின்னா, நம்ம அடுப்பு கறி இருக்கு இல்லையா, அந்த கறி அப்படியே எடுத்து மேலே மூடிக்கு மேலே வைக்கணும். அப்போ மேலேயும் ஹீட்டாக இருக்கும், கீழேயும் ஹீட்டாக இருக்கும். போத் ஆஃப் பிளேஸ் ஹீட்டாக இருக்கிறதுனால மேலே கீழே லெவலாக ஈக்குவலாக பேரலராக வந்துட்டு வேகும்.
நீ போவியா?
எப்போ ஓப்பன் பண்ணுவாங்கன்னு கேட்கணும். அரை மணி நேரமா? சரி.
அவ்வளோதாங்க, Kayalpattinam beef biryani ready. Sorry Kayalpattinam special கல்யாண Beef Biryani ரெடி. ஏன் அப்படின்னா இதுதான் எங்கள் ஊரில் பீஃப் பிரியாணிங்க. கல்யாணத்தில் இப்படி தான் வைப்பாங்க. சில பேர் இப்போ எங்கள் இந்து சகோதரர்கள்லாம் வராங்க அப்படின்னா அவங்க பீஃப் சாப்பிட மாட்டாங்க. ஸோ நாங்கள் மட்டன் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுவோம். இன்றைக்கி வந்துட்டு இது ஒரு இஸ்லாமிக் வந்துட்டு ஓதுற ஃபங்க்ஷன் அப்படிங்கிறதுனால நாங்கள் Beef Biryani ப்ரிப்பேர் பண்ணோம்,
Biryani ரெடி.
சரிங்களா? ரொம்ப நல்லா இருக்குது. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கப்பா, உங்களுக்கே வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரியே மட்டன் அதே தான், நீங்கள் மட்டன் தேவைப்பட்டால் மட்டன் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்காய் பால் அது இதெல்லாம் போட வேணாம், லிமிட்டடாக பண்ணாலே போதும், வேறு லெவல் அல்டிமேட்டாக இருக்கும்.
மேலே சும்மா தான் கிறிஸ்மஸ் போடணும்.
அது கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு இனிப்புத்தன்மை. ஒரு அடியில் இருந்து போடு. அடியில் இருந்து போடு.
சரிம்மா.
ஒன்றும் இல்லை. அப்படி மொழி விட்டுரு. அப்படி மொழி விட்டுரு.
இது எவ்வளோ நேரத்துக்கு வைக்கணும்?
இது ஒரு 10 நிமிஷம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
நீரை ஃபுல்லாக இழுத்துரும்ல.
ம்.